அந்த காலத்தில் வந்து குட்டிச்சாத்தெல்லாம் வந்து கொஞ்சம் அதிரடி வேலைகளுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ ஒருத்தரை வந்து டக்கு டக்குன்னு ஏவி விட்டு கொஞ்சம் அதிரடியாக வேலை செய்கிறதுக்கு உடனே பலி கொடுத்தா உடனே வேலை செய்யும்.
ம்.
அது வந்து என்னென்னா குட்டிச்சாத்தா வந்து பார்த்தோன்னா இதில் மட்டும்தான் கேரளாவில் தான் அதிகம், மற்ற இடத்துலலாம் கிடையாது. இப்போ சமயத்தில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இப்போ எல்லா மந்திரவாதிங்க டக்குன்னு மந்திரம் அதிகமாக இப்போ இதில் வந்து எப்படின்னா தினமும் ஆயிரத்தி எட்டு மந்திரம் ஜபிக்கணும், மூலிகை தேடணும், சித்தி பண்ணணும், நன்மையாக செய்யணும், தப்பான இதில் போகக்கூடாது, நான் மனைவியை தவிர வேறு பொண்ணு தொடக்கூடாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது.
ம்.
நம்ம இந்த இதில் இதிலே வந்து விநாயகர், காளி இதெல்லாம் வழிபட்டா.
ம்.
குட்டியில் இருக்கிறவங்க அப்படி கிடையாது. ஏன்னா சமயத்தில் குட்டி வச்சாத வச்சுன்னுக்கிறவங்களே நிறைய தவறுகள் பண்ணுறாங்கன்ட்டு எங்கிட்ட எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க, கம்ப்ளைண்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா குட்டி வந்து எப்படின்னா மந்திரம் இல்லாமல் தாந்திரிகத்தில் வேலை செய்கிறது தான் குட்டி சாத்தான்.
ம்.
அது வந்து பார்த்தோன்னா ஒரு குழந்தையுடைய ஆன்மை வச்சு அதை உருவாக்குறது. அதே மாதிரியும் இருக்குது. மூலிகையில் வந்து மாந்தோக்கலுன்னு எனக்கும் சொல்லி கொடுத்துருக்கு. சொல்லும் மாந்திரிகத்தில் எல்லாமே வச்சுருப்பாங்க.
ம்.
மாந்திரிகம்னா எல்லாம் இருந்தால் தான் மந்திரவாதின்னுவாங்க. நான் வந்து அதெல்லாம் விட்டுட்டேன், அதெல்லாம் பண்ணலை. நான் தெய்வங்களை வச்சு எல்லாத்தையும் பண்ணிப்பேன்.
ம்.
அதனால் இது வந்து என்ன பண்ணணும்னா உடனே நம்ம வந்து தாந்திரிகத்தில் மந்திரம் சொல்லாமே நம்ம சொல்கிற வேலையை அதிரடியாக செஞ்சுட்டு வர்றது தான் குட்டியுடைய வேலை. குட்டியில் வந்து என்ன பண்ணால் பலி கொடுக்கணும்.